ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வல்லக்கோட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் மட்டும் பண்ணி வச்சுட்டு நான் பண் கிளம்பிட்டேங்க. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் இவ்வளோ சாமான் இருந்தது. அந்த சாமானை பார்த்தோன்னே நமக்கு மயக்கம் வந்துடும். ஐயோ இவ்வளோ சாமான் தேய்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக இருந்தால் நான் எல்லா வேலையும் செஞ்சிருவேங்க. இவ்வளோ வருஷம் நான் தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு தெரியல. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் செய்யும்போது தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். சரி எப்படி இருந்தாலும் நம்ம தான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்து தொலக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் வந்து சிங்க்லேயே தேய்ச்சிடுவேன். பின்னாடி எடுத்துகிட்டு போய் வச்சு நான் தேய்க்க மாட்டேன். ஏன்னா இங்கேயே நின்றுட்டே தேய்க்கிறது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு. என்கிட்ட இருக்க நல்ல பழக்கமாக அது கெட்ட பழக்கமானு எனக்கே தெரியாது. சமைக்கும் போதே வந்து அப்படியே சாமான் தேய்ச்சினே வந்து சமைக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. சாமான் நிறைய சேர்ந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி வந்து ஒரே நேரத்தில் தேய்ச்சிடணும் அப்படின்னு. அதே மாதிரி துணியும் அந்த மாதிரி தான். டெய்லி வாஷ் பண்ணுற கேரக்டர் நான் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் துணி சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரே நேரத்தில் துவைச்சி போட்டுடணும் அப்படின்ற மாதிரி தான். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் அம்மா மட்டும் தானே இருக்கீங்க, சமைக்கிறதுக்கு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆள் வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து டவுன்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ளே தள்ளி இருக்கோம். இப்போ நம்ம ஊருக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று பைக்கு இல்லை சைக்கிள் இது இருந்தால் மட்டும்தான் வர முடியும். ஏரியாக்குள்ளே வந்து ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படின்றதுனால வெளியிலேருந்து டவுன்லேருந்து வரவங்க வந்து கண்டிப்பாக வேலைக்கு வரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்கு வர பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையோ மூணு தடவை தான் வரும். அதுவும் வந்து நிரந்தரமாக வர்றதில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து யாரும் ரெகுலராக கண்டிப்பாக வேலைக்கு வரமாட்டாங்க. அப்படின்றதுனால நாங்களும் வேலைக்கு கூப்பிட்றத பற்றி நான் யோசிக்கல. ஏன்னா கொஞ்சம் நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா நம்ம வேலையை நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்ற வேலை வேலைக்கு வர்றதோடு வந்து அவங்க எங்கன்னா கம்பெனிக்கு போனாங்க அப்படின்னா வந்து ஒரு ஆறாயிரம் இல்லை பத்தாயிரம் கிடச்சிடும் அப்படின்றதுனால நம்ம கூப்பிட்டா கூட வந்து வரமாட்டாங்க. ஏன்னா அங்கேருந்து அவங்க நடந்து வந்துட்டு நடந்து போகணும் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அப்படின்றதுனால நம்ம ஊரில் வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆளுங்க வந்து இல்லை அப்படின்றதுனால நம்மளே, ஏன்னா இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இப்போவும் எதிர்பார்க்கல. இப்போ ஓரளவுக்கு வந்து என்னால் எல்லா விஷயம் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்றதுனால நானே சமாளிச்சுக்கிறேன். அதனால் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி வந்து நம்ம வேலை செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து இந்த வேலை செஞ்சுருக்கிறோம். அதனால் வந்து நமக்கு பழக்கம் தான் அப்படின்றதுனால தெரியல. என்ன ஒன்று உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால தான் கொஞ்சம் கஷ்டம். எப்படியோ ஒரு மூட்டை சாமானை வந்து சேர்த்து தேய்ச்சி வச்சுட்டாங்க. தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து காலையில் அம்மா கஷாயம்லாம் வச்சதெல்லாம் பொங்கி ஊற்றிருந்தது. அதெல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு நைட்டுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். ஏன் இட்லி வேணுமா அப்படின்னு கேட்டேன். இட்லி வேணாம், ஒரு ஒரே ஒரு தோசை மட்டும் சுட்டு கொடுத்துரு அப்படின்னாங்க. ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இறங்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you.